Vaira nenjam, Vaira nenjam.
நான் எடுக்கிறேன் பாக்கியம்.
சரிம்மா.
ஹலோ
அக்கா, நான் தாக்கா மலர் பேசுறேன்.
மலர், ஏண்டி அழற?
அக்கா,
அழாம முதல்ல விஷயத்த சொல்லு.
விஜய் அண்ணன.
விஜி, விஜிக்கு என்னாச்சு?
அக்கா, விஜய் அண்ணனை போலீஸ் புடிச்சிட்டு போயிடுச்சுக்கா.
என்னடி சொல்ற?
அக்கா, அண்ணன் கொலை பண்ணிடுச்சான். என்னென்னமோ சொல்றாங்க. எனக்கு ரொம்ப பயமா இருக்குக்கா. வீட்டுக்கே போலீஸ் வந்து அண்ணனை ஜீப்ல ஏத்தி கூட்டிட்டு போயிட்டாங்க அக்கா. நானு, பாட்டி, அப்பா எல்லாம் என்ன பண்றதுன்னு தெரியாம பதறி போயிருக்கோம்க்கா.
இத பாரு, சும்மா சந்தேகப்பட்டு தான் கூட்டிட்டு போயிருப்பாங்க. அப்பாக்கும் பாட்டிக்கும் தைரியம் சொல்லு. நீ அவங்களோட சேர்ந்து உட்கார்ந்து அழுதுட்டு இருக்காத, புரிஞ்சுதா?
சரிக்கா.
நான் இப்ப உடனே அங்க வரேன். பாக்கியம், நந்தினி எங்க?
நந்தினி பாப்பாவும் ஆனந்தையாவும் வெளியில போயிருக்காங்கம்மா.
பாக்கியம், என் தம்பி யாரையோ கொலை பண்ணிட்டான்னு சந்தேகப்பட்டு போலீஸ் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிடுச்சான்.
ஐயோ, என்னம்மா சொல்றீங்க?
என்ன பண்றது, எல்லாம் விதி. நந்தினி வந்ததும் உடனே அனுப்பிச்சு வச்சிருங்க.
இதை நீங்க சொல்லித்தரணுமா? நந்தினி பாப்பா வந்த உடனே அவங்க கிட்ட சொல்லி உடனே அனுப்பிச்சு வச்சிடறேன், நீங்க போங்க.
அப்புறம் அவரை கூட்டிட்டு மாமி கோயிலுக்கு போயிருக்காங்க. வந்ததும் அவங்க கிட்டே விஷயத்த சொல்லிடுங்க. நந்தினியை மறக்காம அனுப்பிச்சு வச்சிருங்க.
சரி.
வரேன் பாக்கியம்.
சரி சரி.
அண்ணே, வீட்டுக்கு போன உடனே வண்டி எடுங்க.
கலியமூர்த்தி, கைரேகை எடுங்க.
சார், அந்த கொலையை நான் பண்ணல சார், என்ன நம்புங்க சார். சார் இதெல்லாம் வேண்டாம் சார். சார்
ஏய், அதெல்லாம் கோர்ட்டு முடிவு பண்ணணும். விசாரணைக்கு ஒத்துழைச்சுன்னா உனக்கு நல்லது, புரியுதா?
சார் மாமா.
சார், சத்தியமா சங்கர் வீட்டு போனது உண்மைதான். ஆனா அந்த கொலையை நான் பண்ணல சார்.
என்னையா அந்த வீட்டுக்கு போனாங்கிற, ஆனா நான் கொலை பண்ணலங்கிற, உன்னை எப்படியா நம்புறது?
சார், நானும் யமுனாவும் காதலிச்சோம். அதுக்கு அவங்க மாமா சங்கர் ரொம்ப பிரச்சனை பண்ணார். எனக்கு பிரச்சனைலாம் வேண்டாம், நான் ஒதுங்கிறேன்னு சொல்ல தான் அவங்க வீட்டுக்கு போனேன்.
முதல்ல எதுவுமே தெரியாதுன்னு சொன்ன, இப்போ அந்த பொண்ணை காதலிச்சேன்னு சொல்ற. இன்னும் கொஞ்ச நேரத்துல அந்த கொலையை நான் தான் பண்ணேன்னு ஒத்துக்குவ இல்ல?
சார்.
இன்ஸ்பெக்டர், நீங்களே எதையும் முடிவு பண்ணிக்காதீங்க.
மாமா சொல்லுங்க மாமா, நான் எந்த தப்பும் பண்ணல மாமா.
எங்க அண்ணன் தான் கொலை பண்ணலன்னு சொல்றாரே, அவரை விட்டுருங்க சார்.
இங்க பாருங்க மிஸ்டர் ஜீவா, முதல்ல இவங்களெல்லாம் வெளியே கூட்டிட்டு போங்க.
அக்கா.
விஜய்,
எனக்கு எதுவும் தெரியாதுக்கா, என்னை எப்படியாவது காப்பாத்துக்கா.
சார், என் தம்பி நல்லா படிக்கிற பையன், அவன் எந்த தப்பு பண்ணிருக்க மாட்டான்.
இத பாருங்க, தப்பு பண்ற எல்லாருமே சொல்ற வார்த்தை இதுதான், நான் எந்த தப்புமே பண்ணல, என்ன விட்டுருங்கன்னு. இதெல்லாம் கேட்டு கேட்டு எங்களுக்கு புளிச்சு போச்சு. சாட்சி ஆதாரங்கள் எல்லாமே இவனுக்கு இப்ப எதிரா இருக்கு. இனிமே கோர்ட் எடுக்கிறது தான் முடிவு. கலியமூர்த்தி, கூட்டிட்டு வாங்க.
சார், நான் எந்த தப்பு பண்ணல சார். அக்கா சொல்லுங்கக்கா.
ஐயா
சார்,
மாமா சொல்லுங்க மாமா,
ஐயா,
சார், என் தம்பி எந்த தப்பு பண்ணிருக்க மாட்டான்.
மாமா என்ன விட சொல்லுங்க மாமா. அப்பா
விஜய்,
வண்டி அடியா.
சார், நான் எந்த தப்பு பண்ணல சார். சார் வேண்டாம் சார், சார் கோர்ட்டுக்குலாம் வேண்டாம் சார். சார் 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 அக்கா அக்கா காப்பாத்துக்கா, நான் எந்த தப்பு பண்ணல அக்கா.
விஜய்
விஜய் தைரியமா.
அக்கா மாமா மாமா சொல்லுங்க மாமா.
விஜய், நீ பயப்படாதப்பா,
அப்பா நான் தப்பு பண்ணலப்பா. அக்கா.
நீ தைரியமா போ விஜய், நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன்.
என்ன மாமா பண்றது?
யாரும் பதட்டப்படாதீங்க, கோர்ட்டுக்கு தான் கூட்டிட்டு போறாங்க. ஜட்ஜ் எப்படியும் ரிமாண்ட்ல தான் வைக்க சொல்லுவாரு, எப்படியும் ஜாமீன்ல எடுத்துடலாம். நீங்க கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன்ல, நான் பாத்துக்கிறேன், வாங்க.
அழாதீங்க பாட்டி.
அக்கா, விஜய் அண்ணன் ரொம்ப பாவம்க்கா. ஜீப்ல ஏத்தும் போது அண்ணன் அழுதது என் கண்ணிலே இன்னும் இருக்குக்கா.
மலர், அழாதம்மா. விஜய்க்கு ஒன்னும் ஆகாது, அழாத.
எப்பவுமே என் கூட ஏதாவது சொல்லி சண்டை போட்டுட்டே இருக்கும். விஜய் அண்ணன் ரொம்ப பாவம்க்கா.
எனக்கு ரொம்ப பயமாக இருக்குமா, அவனுக்கு ஒன்றும் ஆகிடக்கூடாது.
sakthi, ஜீவாவுக்கு போன் பண்ணி கேளு. அங்க என்னாச்சோ ஏதாச்சோ ஒன்றும் தெரியல.
ஹலோ
மாமா, நான் sakthi பேசுறேன்.
ஆ சொல்லு sakthi.
தம்பிய பாத்தீங்களா?
இன்னும் இல்லை,
எனக்கு தம்பிய பார்க்கணும் போல இருக்கு. நானும் அங்க வரேன் மாமா.
நான் இப்போ கோர்ட்டில் தான் இருக்கேன். என்னாலே அவனை பார்க்க முடியல. நீ இங்கே வந்து என்ன செய்ய போற? நீ இன்னும் வீட்லையா இருக்க? கிளம்ப வேண்டியது தானே.
வீட்ல எல்லாரும் அழுதுட்டு இருக்காங்க மாமா. எல்லாரையும் இந்த நிலைமையில இப்படி விட்டுட்டு நான் எப்படி போவேன்?
தைரியமாக இருக்க சொல்லுமா. இது பார் sakthi, விஜயா எப்படியும் ஜாமீனில் எடுத்துடலாம். நீ முதல்ல கிளம்பு, உன் வீட்டுக்காரர் தேடிட்டு இருக்க போறாரு.
பரவாயில்ல
இது பார், நீ ஃபோனை பாட்டிக்கிட்ட கொடு.
பாட்டி, உங்ககிட்ட பேசணுமா?
பாட்டி ஒன்றும் பிரச்சனை இல்லை, விஜய ஜாமீனில் எடுக்கிறதுக்காக எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு இருக்கேன். மாமாவை பயப்பட வேணாம்னு சொல்லுங்க.
சரிப்பா, எப்படியாவது அவனை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துரு.
அதெல்லாம் நான் கவனிச்சுக்கிறேன் பாட்டி. சக்தியை வீட்டுக்கு அனுப்பி வைங்க, உங்க மாமியார் எதாவது சொல்ல போறாங்க.
சரிப்பா, நான் வச்சிரட்டுமா?
சரி பாட்டி.
அக்கா, நம்ம வீட்ல இவ்ளோ பிரச்சனை நடந்திருக்கு, ஆனா நந்தினி அக்கா ஒரு எட்டு கூட வந்து பார்க்கலையே, ஏன்க்கா?
நந்தினிக்கு விஷயம் தெரியுமா என்னவோ? ஏம்மா அவகிட்ட சொல்லிட்டு வந்தியா?
அது மலர் ஃபோன் பண்ணப்போ வீட்ல யாருமே இல்லப்பா, அதான் சொல்லாமலே வந்துட்டேன்.
சரி சரி sakthi, நீ கிளம்பு.
சரி பாட்டி, நான் போயிட்டு வரேன்ப்பா.
நீ போயிட்டு வாம்மா.
அம்மா கூப்பிட்டீங்களா?
பாக்கியம், நந்தினி மட்டும் தனியா இருக்கா, போ.
ம்.
பாக்கியம், sakthi எங்க இருக்கா நந்தினி கிட்ட என்ன சொல்வ?
அவங்க தம்பிய ஏதோ போலீஸ்ல புடிச்சுக்கிட்டாங்கன்னு போன் வந்துச்சு, போயிருக்காங்கன்னு சொல்லுவேன்.
என்ன பாக்கியம் திடீர்னு உண்மையில பேச ஆரம்பிச்சிட்ட?
நீங்க சொல்றது புரியலையே தம்பி.
டே இருடா. பாக்கியம், புரியல, sakthi எங்க போயிருக்கா?
இப்ப புரியுதுமா, நான் பாத்துக்கிறேன்.
பாத்தியா, பாக்கியம் கற்பூர மாதிரி கப்புன்னு புடிச்சுப்பா.
ஆஹா, போட்டு கொடுத்து குடும்பத்தை பிரிக்கிறதுல என்ன ஒரு ஆனந்தமா இருக்கா ஐயா. அண்ணாமலை, என்ன ஆனாலும் சரி விடாத. அந்த பாக்கியமா இந்த அண்ணாமலையா, சகுனியா இல்லை சத்தியமா, யார் ஜெயிக்கிறான்னு பார்ப்போம்.
போ போ, நந்தினி கிட்ட போய் பேசு, போ.
சரிம்மா.
வரா.
பாப்பா, sakthi ய பாத்தீங்களா?
ம், ஆமா, இவ்வளவு நேரம் மடியில தான் வச்சிருந்தேன், இப்பதான் இறக்கி கீழே விட்டேன். யார்கிட்ட வந்து யாரை பத்தி விசாரிக்கிற?
குறும்பு பாப்பா. இந்த பாருங்க, வர வர நீங்க வைத்தீஸ்வரி அம்மா மாதிரியே பேசுறீங்க. ஒன்னும் இல்ல, sakthi ய கொஞ்ச நேரமா ஆளை காணோம், அதான் உங்ககிட்ட கேட்டேன்.
இப்ப எதுக்கு தேவையில்லாம அவளை பத்தி பேச்சு?
ஆமாமா, சம்பந்தம் இல்லாத ஆளை பத்தி நமக்கு என்ன பேச்சு வேண்டி கிடக்கு? இந்த பாருங்க, நீங்க டிவி பாருங்க.
இந்த அம்மா அப்படியே பெரிய சாணியா மிரிச்சா ஜெயிச்சிட்டாங்க டென்னிஸில், கட்டவரில் காட்டுறாங்க. உன்னை அப்படியே சாணி மறிக்கிற மாதிரி இதை வர இருப்பேன்.
sakthi, எங்க போயிட்ட நீ? உன்னை காணோன்னு தேடிட்டு இருந்தேன். sakthi, sakthi, உன்னை தான் கேட்டுட்டே இருக்கேன், எங்க போனேன்னு உன்னை தேடிட்டு இருந்தேன்னு சொல்றேனோ இல்லையோ? sakthi, ஏன் sakthi பதிலே சொல்ல மாட்டேங்கிற?
யாரையோ என் தம்பி கொலை பண்ணிட்டானா, போலீஸ் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிடுச்சு.
ஐயோ,
வீட்ல இருந்து போன் வந்துச்சு, அதான் அவசரமா கிளம்பி போயிட்டேன்.
என்ன sakthi சொல்ற? நம்ம விஜயா எப்படி?
யாரோ சங்கரா, அவனை யாரோ கத்தியால குத்தி கொலை பண்ணிட்டாங்களாம். அந்த கொலைய விஜிதா செஞ்சான்னு போலீஸ் சந்தேகப்பட்டு விஜயை கைது பண்ணி கூட்டிட்டு போயிட்டாங்க.
ஐயோ பாவம், ரொம்ப நல்லவன் இல்ல விஜி.
எந்த பாவிய பண்ண தப்புக்கு ஏன் தம்பி தண்டனை அனுபவிக்கிறான்?
நீ ஒன்னும் கவலைப்படாத sakthi, எல்லாம் சரியா போயிடும். பகவானை வேண்டிப்போம்.
விசாரிச்சுட்டு விட்டுருவாங்கம்மா.
யார் யாரோ ஆறுதல் சொல்றீங்க. வயசான காலத்துல எங்க அப்பா புள்ளைய ஜெயிலுக்கு அனுப்பிட்டு பரிதவிச்சிட்டு இருக்காரு. இந்த சமயத்திலேயா நமக்கு வீராப்பு வேணும்? ஏன் நந்தினி, நம்ம தம்பிய செய்யாத தப்புக்கு போலீஸ் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிட்டாங்க. அங்க அப்பா வேதனையில துடிக்கிறாரு. நீ ஒண்ணும் செய்ய வேண்டாம். ஆறுதலுக்கு ஒரு எட்டாவது வந்து பார்க்க கூடாதா? நம்ம ரெண்டு பேருக்கும் தானே மனஸ்தாபம், அதை எதுக்கு நம்ம குடும்பத்து மேல காட்டுற? உன் பார்வையில நான் தானே தப்பு பண்ண. அப்பா, பாட்டி, விஜய், மலர் இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க? விஜய் உனக்கும் தானே தம்பி, காப்பாத்துக்காடு அழுது புலம்பிக்கிட்டே போறான்.
நாம ரெண்டு பேரும் ஒன்னா போயிருந்தாலாவது நம்ம அக்காங்க நம்மள வெளியில கொண்டு வந்துருவாங்கன்ற தைரியமாவது அவனுக்கு இருந்திருக்கும். ஏன் நந்தினி வரல?
வர வர உன் நடிப்புக்கு அளவே இல்லாம போயிடுச்சு. தம்பி அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, உனக்கு போன் கால் வந்திருக்கு, நீ அவசர அவசரமா ஓடி இருக்க. என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னாதானே எனக்கும் தெரியும். இப்ப நீ சொல்லிதான் எனக்கு தெரியும். அப்புறம் எப்படி வரது? குடும்பத்துல பிரச்சனை இருக்கும்போது சூழ்நிலையை பயன்படுத்தி சுயநலமா நடந்துக்கிற பாரு. நீ புத்திசாலிதான். இப்ப கூட அப்பா கிட்டயும் பாட்டி கிட்டயும் நல்ல பேர் வாங்கிடணும். குடும்பத்துக்கு ஒண்ணுன்னா sakthi ஓடி வந்து உதவி செய்வா அப்படின்னு பேர் வாங்கணும். உனக்கு மட்டும்தான் விஜய் மேல பாசம் இருக்கணும்னு அவன் நம்பணும். கடைசியில நான் கெட்ட பேர் வாங்கணும். எப்படி உன்னால மட்டும் இப்படி எல்லாம் பிளான் பண்ண முடியுது? என்கிட்ட பேச வேணாம், ஆனா ஜாடமாடியா சொல்லிருக்கலாம்ல.
நந்தினி, போன் வரும்போது நீ வீட்ல இல்ல, வந்தா சொல்லுங்கன்னு பாக்கியத்துக்கிட்ட சொல்லிட்டு தான் போனேன். பாக்கியம் உங்ககிட்ட சொல்லலையா?
பாக்கியம் இங்க வாங்க, இங்க வாங்க.
ம்,
தம்பி அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு இவ உங்ககிட்ட சொன்னாளா?
அது வந்து வந்து
சொல்லுங்க பாக்கியம், தயங்காம சொல்லுங்க.
ஐயோ சொல்லவே இல்ல பாப்பா. போன் வந்ததுன்னு சொன்னாங்களே, அப்ப நான் வீட்லயே இல்ல பாப்பா. இப்ப சக்தியம்மா சொல்லித்தான் பாப்பா எனக்கு தெரியும்.
பாக்கியம், போன் வரும்போது நீங்க என் பக்கத்துல இல்ல, நந்தினி வந்தது விஷயத்த சொல்லுங்க நான் உங்ககிட்ட சொல்லிட்டு போல, ஏன் இப்படி போய் சொல்றீங்க?
ஐயோ, இது என்னம்மா இது அண்ட புழுகு ஆகாச புழுகாவுல இருக்கு. ஏன் சக்தியம்மா நீங்க என்கிட்ட சொல்லியிருந்தா நான் நந்தினி பாப்பா கிட்ட சொல்லியிருப்பேன்ல. சொல்லாததை சொன்னேங்கிறீங்களே,
பாக்கியம், sakthi பொய் சொல்ல மாட்டா.
அப்படின்னா நான் பொய் சொல்றேனா?
புருஷனை பொண்டாட்டியும் நல்லா தான் நடிக்கிறாங்க.
நந்தினி, உனக்கு எப்படி புரிய வைக்கிறதுனே தெரியல.
சக்திமா ஒரு நிமிஷம். பாக்கியம் போய் தானே சொல்ற?
இந்த பாரு, என்ன வேணாலும் சொல்லு, ஆனா நான் பொய் சொல்றேன்னு மட்டும் சொல்லாத. ஆமா.
ஏன் நானுக்கிட்ட செத்து போயிடுவியா?
டேய் அண்ணாமலை, sakthi பாக்கியத்துக்கிட்ட சொன்னதை நீ பாத்தியா?
இல்லைம்மா,
எப்படி சொல்ற?
எனக்கு தெரியுமா.
எப்படிடா தெரியும்?
அதை வந்து முதலாளி.
தேவையில்லாத குழப்பத்தை உண்டு பண்ணிட்டு இருக்க. மரியாதை உள்ள போ. பாக்கியம், நீயும் உள்ள போ.
தம்பி, என் குலதெய்வம் முனீஸ்வரன் வள்ளியூர் நீலி எசக்கியம்மா சத்தியமா சொல்றேன், சத்தியமா என்கிட்ட சொல்லவே இல்லை.
நந்தினி, என்ன நம்பு.
நம்புறதா? உன்னை நான் நம்பி ஏமாந்ததெல்லாம் போதும். உண்மையிலே நீ என்கிட்ட சொல்லணும்னு நினைச்சிருந்தா என்கிட்ட தான் மொபைல் இருக்குல்ல, அதுக்கு ஒரு கால் பண்ணி சொல்லிருக்கலாமே. எனக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுக்கணும்னு உன் எண்ணம், அது நடந்துருச்சு.
sakthi, நீ என்னதான் இருந்தாலும் நந்தினி கிட்ட சொல்லிருக்கணும்.
இல்ல.
சரி சரி, இப்ப எது போய் உண்மைன்லாம் ஆராய வேண்டாம், ஆக வேண்டியதா பாப்போம். ஆனந்த், நந்தினி கிட்ட கொடு.
இந்தா நந்தினி, இந்த பணத்தை வச்சுக்கோ. இது கொண்டு போய் உங்கள் அப்பாட்ட கொடு. தைரியமாக இருக்க சொல்லு. எவ்வளோ செலவானாலும் பிரச்சனை இல்லை. சிட்டிலேயே பெரிய அட்வொகேட்டை பார்த்து நாம விஜய் ஜாமீனை வெளியே எடுக்கிறோம்.
நாங்க இருக்கோம்மா, நீ போயிட்டு வா. உங்க அப்பாவுக்கு ஆறுதல் சொல்லு.
அத்தை, உங்களுக்கு எவ்வளவு பெரிய மனசு. உங்களுக்கு இருக்கிற அக்கறை கூட பிறந்தவள் கூட இல்ல. சரிங்க அத்தை, அப்ப நான் போயிட்டு வரேன்.
ம்.
வரேங்க.